Why are we special?
சரித்திரத்தையும் வாழ்ந்து காட்டும் எங்கள் ஏவிஎம்மின் வேலுநாச்சியாரின் வரலாற்று படைப்பு. வேலுநாச்சியாரை கொண்டு வந்து நிறுத்தி அவருடைய வீரத்தையும் கற்றுக் கொடுக்கும் எங்கள் அருணோதயம்.
தாங்கள் வரும் வழியில் ஆடு மேய்ப்பவளை சந்தித்தீர்களா?
ஆமாம். ஏன், என்னவாயிற்று?
அவளை கூறு கூறாக வெட்டி பான்சோர் கொன்று விட்டான்.
கொன்று விட்டானா? ஏன்?
தங்களை பற்றி கூற மறுத்ததால்.
அரக்கன் பான்சோர், அவனுக்கு அழிவு ஆரம்பமாகிவிட்டது. நம் மன்னனை கொன்றான், பொறுத்தேன். நம் மக்களை கொல்கிறான், இனி என்னால் பொறுக்க முடியாது.
அம்மா, சற்று பொறுமை. இவ்வளவு நாள் பொறுமை காத்தீர்கள், இன்னும் சில நாட்கள் தான். நம் வாளை எடுப்பதற்குள் நவீன ஆயுதங்களை வைத்து நம்மை சுட்டு வீழ்த்தி விடுவான். சரியான நேரம் வரட்டும், அவனுடைய சிரம் உங்கள் வாளால் கொய்யப்படும்.
நம் சிவகங்கைக்காக மக்களுள் முதல் முறையாக உயிர் நீத்தவள் உடையாள். எனவே அவளை சிறப்பிக்கும் பொருட்டு ஒரு கோயில் கட்டப்பட வேண்டும். உடையாள் வெட்டுண்டு இறந்ததால் அக்கோயிலுக்கு வெட்டுடையாள் கோயில் என்று பெயர் சூட்டப்பட வேண்டும். அக்கோயில் நாம் வெள்ளையர்களை வென்ற பின் கட்டப்பட வேண்டும்.
தங்களின் உத்தரவு தாயே.
சென்று வாருங்கள்.
இப்ப பாத்தீங்களா எங்கள் அருணோதயர்களின் வீரத்தை, வீரத்தோட நடிப்ப, நடிப்புன்னு மட்டும் இல்லாம வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
அதனாலதான் நாங்க ஸ்பெஷல்னு சொல்றோம்.
சொல்றோம்.